வணக்கம் அருமை நண்பர்களே. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா, தங்கச்சி நீயே சொல்கிற.
வணக்கம் உறவுகளே, நாங்க இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னா தமிழன் சோசியல் மீடியாவோட அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம்.
எந்த ஊருக்கு?
எங்கன்னு பாக்குறீங்களா? மயிலாடுதுறை.
மயிலாடுதுறைக்கு வந்திருக்கோம்.
ஐயோப்பா,
மயிலாடுதுறைக்கு வந்திருக்கோம்.
வந்திருக்கோம்.
ஆமாம், கதவை போட்டு, கதவை போட்டு, கதவை போடுங்க, கதவை போட்டு, மேலே டாப்பா போடு, மேலே டாப்பா போடுமா, அம்மா டாப்பா போடு தெய்வமே.
அப்புறம் என்னன்னா அண்ணன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தெய்வமே தெய்வமே டாப்பாவை போடு.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஆ இப்போ பேசு. ஆ ரைட்டு.
அண்ணா வந்து செம்ம ஒரு நல்ல மனிதர். நாங்க வந்து எங்க சந்திச்சுக்கிட்டோம் பாத்தீங்க அப்படின்னா கேபிஒய் விஜய் டிவியோட கலக்க போவது யாரு இப்போ சீசன் போயிட்டு இருக்கு பாத்தீங்களா, அதுலதான் வந்து அண்ணா வந்து நான் பார்த்தது. ஒரு அற்புதமான மனிதர். எங்க வந்து ஒரு 10 டேஸ் வந்து நாங்க ஒரு டிராவல் பண்ணோம். செம்ம ஒரு காமெடியன். அந்த மாதிரியான ஒரு திறமையான ஒரு ஆளுக்கு வந்து திறமையான ஒரு ஆளுக்கு ஒரு மேடையில வந்து உனக்கு நிச்சயம் வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்னே, உனக்கு வெற்றி உண்டு, வெற்றி
என்னைக்குமா? அப்படியா?
எல்லா வீடியோஸ்க்கும் அவருக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உண்டு.
எல்லாத்துக்குமே நல்லதா கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா,
எங்கம்மா? சரி விடுங்கம்மா, விடுங்கம்மா.
அண்ணன் வந்து வீட்ல மொச்சக்கொட்டைய தின்னுட்டு, அண்ணன் வீட்ல மொச்சக்கொட்டைய தின்னுபிட்டு அடுத்ததுக்கு மேல நான் சொல்ல விரும்பல.
வேணாம்மா. அதாவது
பாத்ரூம்ல தான் கிடப்பாரு.
நண்பர்களே,
மொச்சக்கொட்டைக்கு ஃபேமஸ் யாரு? எங்க அண்ணன் மீசமணி அண்ணன். மொச்சக்கொட்டைனா எங்க அண்ணன் தான், அண்ணன் தான் மொச்சக்கொட்டையே.
ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
ம் ம்.
நானும் என்னுடைய சகோதரியும் கேபியில் மேலே டாப்பா போடுமா, கேபியில் அம்மா மேலே டாப்பா போடுங்கம்மா.
அது ஏங்க இப்படி கத்துற?
ஐயோ மேலே டாப்பா போடுங்க, முதல் டாப்பா போடு, யாரும் திறக்காதீங்க. அதாவது விஜய் டிவியில் நானும் என் தங்கச்சியும் இந்த சீசன் 10 தானே கேபியில் கலந்துக்கிட்டேன். உண்மையிலே என்னைய விட ஒரு திறமசாலி தங்கச்சி. எங்கள் ரெண்டு பேருக்குமே இல்லை, உண்மையிலேயே என்னை விட நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க தங்கச்சி. தங்கச்சி காமெடியை பார்த்து நம்ம தங்கச்சியும் ஃபேவரட் பண்ணது அவராரு, நம்ம தம்பி உங்க கூட பண்ணவர்,
பண்ணுவோம்.
கிராமத்து கலைஞர்.
கிராமத்துக்கு நல்ல ஒரு மனிதர். அப்புறம் நானும் கரகாட்ட பரமேஸ்வரியும் பண்ணான். உண்மையிலேயே நாங்களாம் உள்ளே போகிறதா என்ன கால கிரகமோ எங்கள் நேரம் காலமோ தெரியல, வெளியில் வந்துட்டான்.
ஆமா,
கண்டிப்பாக விஜய் டிவியில் வருங்காலத்தில் என்ன இப்போ வர்ற சீசனில் கண்டிப்பாக நானும் தங்கச்சியும் கலந்துக்கிடுவோம். கண்டிப்பாக ஆடிஷனில் போகிறோம், அட்டன் பண்ணுறோம்.
போறோம், ஜெயிக்கிறோம், கப்ப தூக்குறோம்.
ஜி கப்பு முக்கியம் பிகளு அப்படின்ன மாதிரி.
பிகிலு கப்பு முக்கியம்.
கப்பு முக்கியமா இல்லையோ, நாங்க வந்தோன்ட்டு அடையாளத்தை வச்சுட்டு வந்துருவோம்.
அடி செல்லக்குட்டி, இது யாரு?
இது என் பையன்.
ஓகே, உங்கள் பையனா?
கல்யாணம் ஆன மாதிரி தெரியலையே.
என்னம்மா எப்படிம்மா கல்யாணம் ஆச்சு? சின்ன பிள்ளையா இருக்க. அடா பாவிகளா, யாரா?
அப்படிலாம் இல்லைங்க, பொய்யுங்க, இது பொய்யுங்க.
அப்படியா? சரி
என் பையன் ரெண்டாவது படிக்க போறான்.
ஓகே நண்பர்களே, உண்மையிலேயே ரொம்ப தங்கச்சி வந்து உண்மையிலேயே எனக்கு சத்தியமாக என்னைய விட ஒரு பயங்கர பர்ஃபார்மர், காமெடியர்.
ரெண்டு கால் வரல காட்டுறாப்புல வருங்க.
காமெடி அவ்வளோ பண்ணுச்சு தங்கச்சி. உண்மையிலே நினச்சேன் எனக்கு கிடைக்கலன்னா தங்கச்சிக்குனா விஜய் டிவி வாய்ப்பு கிடைக்கணும்னு நினச்சேன். தங்கச்சிக்கும் கிடைக்கல.
அண்ணனுக்கும் கிடைக்கல.
அம்மா இருக்குதா? என்ன குத்துறா நண்பர்களே, வயிற்றுல குத்துறா நண்பர்களே. ஓகே நண்பர்களே, உண்மையிலே இன்னைக்கு நாங்கள் மயிலாடுதுறையில் இருக்கோம். எங்களுக்கெல்லாம் அவார்டு ஃபங்க்ஷன் இருக்குது. எங்களுக்கெல்லாம் ஏன் அவார்டு கொடுக்குறான்னு எங்களுக்கும் தெரியல, ஏன் வாங்க வந்தோம்னு எங்களுக்கும் தெரியல, அவங்களுக்கு கொடுக்குறான்னு தெரியல.
அவங்களுக்கும் தெரியல.
மொத்தத்துல நாங்க வந்துட்டோம்.
வந்துட்டான். நிறைய, அதாவது இந்த செலிபிரிட்டியை பூரா பார்க்குற ஒரு தருணம் கிடச்சிருக்கு. தங்கச்சி உண்மையிலே எப்படி சொல்கிறது இல்லை, வருங்காலத்தில் ஒரு பெரிய நடிகையாக வர வாய்ப்பு இருக்குது.
வாயிலே சொல்லுண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாயிலே சொல்லலாம்.
ஓன் தங்கச்சி சேனல் வந்து யூடியூப்ல எது என்னப்பா, என்ன சேனல்ப்பா?
ஜஸ்ட் மிஸ் 2K Preetha உங்க மாமா மவ தாங்க.
அச்சடா, வாய்ஸை பார்த்தீங்களா, தேனாமிர்தமாக இருக்கு நண்பர்களே.
உங்க மாமா மக தானங்க.
கண்டிப்பாக ஃபேஸ்புக்கில் தங்கச்சி ஐடியா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பெல் பட்டனை அமர்த்தி விட்டு போகாதீங்க. வீடியோ பார்த்துட்டு முழுசாக பாட்டு போங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேன்மேலும் வளர உங்களுடைய தயவு எங்களுக்கு தேவை.
இப்ப என்னைய விட ஆத்தாக்கு தான் ஃபேன்ஸ் அதிகமாயிட்டாங்கண்ணே.
எல்லாருக்கும் எங்கள் அம்மா ஆத்தாய், என்னை பார்த்தா தாயே
ஆத்தாய்
ஆத்தாய்
வாத்தா, எங்கள் அதான் அம்மா, தங்கச்சியோட அம்மா.
சொல்லுமானே, மூத்த மகனே சொல்லுங்க.
அம்மா அவங்களுக்கு மட்டும் அம்மா இல்லை, நமக்கு எல்லாமே அம்மா தான்.
எல்லாருக்குமே அம்மா தான்.
அம்மானா அம்மானா சும்மா இல்லைடா.
அம்மா சும்மா இல்லடா.
அதுக்கு மேலே பாட்டு படித்தா யூடியூப்பில் பிடுங்கி விட்டுருவான்டா. அதனால் பாட்டு படிக்க வேணாம். ரொம்ப நன்றி. காலையில் செஞ்சில் மிக்க ஐயோ என்ன குத்து குத்து குத்துறேன். ஓகே நம்மள எல்லாரும் பாய். எல்லாரும் helmet போட்டு வண்டி ஓட்டுங்க.
Bye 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 bye.
டுர்ருன்னு சுச்சு சுச்சு சுச்சு.